கண்ட்ரோல் பண்ண முடியலைங்க என்னால. ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. உண்மையிலேயே என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல. அது கண்டிப்பா கேட்கிற நீங்க திட்டுவீங்கன்னு எனக்கு தெரியும். அது என் இடத்துல இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். நானும் ட்ரை பண்ணி பாக்குறேன், கண்ட்ரோல் பண்ணணும் கண்ட்ரோல் பண்ணணும். நம்மளால ஏன் கண்ட்ரோல் பண்ண முடியல? நம்ம ஏன் இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறோம், இவ்வளவு அசிங்கமா நடந்துக்கிறோம்? இவ்வளவு பெரிய பொண்ணா இருந்துகிட்டு நம்மளால ஒரு விஷயத்த கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா என்ன மனுஷி அப்படின்னு பார்த்தாலும் என்னால கண்ட்ரோல் பண்ண முடியலைங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா சோறு. சோறு சின்ன வயசுல வயக்காட்டுக்கு வேலைக்கு போகும்போது குண்டா குண்டானா தின்னு பழகிட்டேங்க கேட்டீங்களா. இப்ப போய் எப்ப எப்ப சோத்த உங்க வாழ்க்கையில எது பிடிக்கும்னா சோறு, அது இட்லி சோறு, அதுதான். எதை பார்த்தாலும் தின்னுகிட்டே இருக்கணும்னு தோணுது எனக்கு. கேட்டீங்களா? புளிச்சங்காய் சாப்பிடுறீங்களா? ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல்ல ஸ்கூல் வாசல்ல அப்பெல்லாம் விற்கும் புளிச்சங்காய். மரண புளிப்பு திங்க முடியாது. என் மாமியார் கொடுத்துட்டு இருந்தாங்க, பெரிய மாமியார். இந்த சோத்தை பார்த்தாலேங்க ஏதாவது சண்டை வந்தா உண்மையிலே இது உங்களுக்கு கேலி பண்றவங்க கேலி பண்ணிட்டு போங்க, பேட் கமெண்ட் போறவங்க போட்டு போங்க, அதை பத்தி வருத்தம் இல்லை. நீங்க திட்டுங்க, நான் பயங்கரமா கேனா பூனா சூனா என்ன வேணா சொல்லி திட்டுங்க, அதை பத்தி கவலை இல்ல. எனக்கு என்னன்னா ஏன் சாப்பாடை பார்த்தா நமக்கு கண்ட்ரோல் பண்ண முடியல? வீட்டுல சண்டை நடந்தா சோறு போட்டு தின்னுக்கிட்டே அழுகுறேன், பருத்தி வீரன் பிரியாமணி மாதிரி. எதுவா இருந்தாலும் சோத்தை போட்டு தின்னுட்டு தான் அழுகுறேன், சோத்தை போட்டு தின்னுட்டு தான் ஃபீல் பண்றேன். சோறு என்னால டயட் ஃபாலோ பண்ணேன், அந்த ரெண்டு நாளுக்கு மேல ஃபாலோ பண்ண முடியல. அதே ஒரு வெயிட் லாஸ் பொடி வாங்கி வச்சுட்டு குடிச்சிட்டு கிடக்கேன், முடியல மக்களை. என்னால என்னென்னமோ செஞ்சு உடம்ப குறைக்கணும்னு பாக்குறேன், இந்த குழந்தைய பெத்துக்கணும், அந்த கொழுப்பெல்லாம் கரைக்கணும்னு. இனி கத்தியை வச்சு சுரண்டணும் தான் கொழுப்பை கரைக்க முடியும் போல இருக்கு. இல்லைன்னா சட்டியில போட்டு சூடு பண்ணா கொழுப்பு கரைஞ்சிரும், வேற வழி இல்ல. நான் சோத்த சாப்பாடை கம்மி பண்ணு பார்த்தா ஏதாவது நல்ல குழம்பு வச்சு விட்டோம்னா என் வீட்டுக்காரர் உருட்டி உருட்டி அவர் வாயில வைக்கும் போது என் வாயில வைக்க மாட்டாரான்னு ஏங்குது.